Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக கட்சி வந்து பார்த்தாங்க அப்படின்னா பாமகவை பின்தொடருது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன், எதுக்கு, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தோம் பாமக கட்சியை வந்து தேமுதிக வந்து பின்பற்றுது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கட்சி கொள்கையே அப்படின்னு பார்த்தோன்னா கட்சி கொள்கைலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கே தெரியும் பாமக கட்சி எலெக்ஷன் வந்துட்டா அப்படின்னாலே அதான் சொல்லுவோம்ல நம்ம இந்த சூரியவம்ச படத்தில் எலெக்ஷன் வந்துட்டாலே சின்ராசு கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க இருக்கிற எல்லா கட்சியிலையும் பேசுகிற ஒரே கரகாட்ட கோஷ்டி பாமக மட்டும்தான் அப்படின்னே வந்து நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து அந்த வழியை தான் வந்து தேமுதிகவும் வந்து பின்பற்றுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். vijayakanth அவர்கள் இருந்த வரைக்கும் கரெக்டான வந்து ஒரு அரசியல் வந்து இருந்தது. vijayakanth மறைவுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா எல்லாருக்குமே திரும்பி 2021லேயே இங்கேயும் பேசிக்கின்னு அங்கேயும் பேசிக்கின்னு வேற ஒரு இடத்துல மறுபடியும் சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு இடத்துலையும் வந்து வெற்றி பெறாமல் அப்படியே என்ன சொல்கிறது மண்ணை கவ்வியது அப்படின்னே வந்து சொல்லலாம். சுத்தமாகவே டெபாசிட் மொத்த இடத்துலையும் டெபாசிட் காலி ஆகிட்டு அந்த அளவுக்கு வந்து தேமுதிக வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தாங்க அப்படின்னா இந்த தேமுதிக வந்து ஒரு குடும்ப கட்சியாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டே வந்து எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. இப்போ வந்து பார்த்தோங்கன்னா விஜய் பிரபாகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் அணியில் வந்து அவருக்கு வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எம்பி சீட், அதாவது அதிமுக வந்து ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து கட்சியில் உழைக்கிறவனுக்குலாம் யாருக்கும் இல்லை, அதுவும் வந்து அவங்க தம்பிக்கு தான், அதாவது எல்கே சுதீஷ் அவர்களுக்கு தான் அந்த எம்பி சீட்டும் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் பாமக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எலெக்ஷன், அதாவது அதிமுக கிட்டையும் பேரம் பேசுவாங்க, திமுக கிட்டையும் பேரம் பேசுவாங்க. அதாவது சீட்டு பேரம், நாங்கள் இங்கே வந்துடுறோம் இத்தனை சீட்டு கொடுங்க, இல்லை நாங்கள் இங்கே வந்துடுறோம் இத்தனை சீட்டு கொடுங்க, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வந்து பேசுவாங்க. அதே தான் இப்போ வந்து தேமுதிகவில் நடந்து கொண்டு இருக்குதுன்னு நம்ம வந்து சொல்லலாம். அதில் வந்து ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லலாம். நம்ம 2024 பார்த்தோம்னா அதிமுகவும் தேமுதிகவும் ஒரு கூட்டணியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட vijayakanth மறைவு வரைக்குமே வந்து பார்த்தோம்னா கூட்டணியும் ரொம்ப இணக்கமாகவும் தான் இருந்தாங்க. vijayakanth அவர்கள் மறைவு முதலாம் ஆண்டு அப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு பேரணி, அதாவது மௌன ஊர்வலம் வரணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கூட திமுக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பே வந்து கொடுக்கல. ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திமுகவை எந்த அளவுக்கு வந்து கேவலமாக பேச முடியுமோ எல்லாமே வந்து பிரேமலதா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் சொல்கிறதும் திமுகவுடன் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதும் வந்து நம்ம பார்க்க முடியுது. இது இல்லாமல் வந்து பார்த்தாங்கன்னா செல்வம் பெருந்தகை அவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்கும் போது தேமுதிகவும் எங்களுடைய கூட்டணிக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அதே போல் KP Munusamy அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது சொல்லிட்டாரு, தேமுதிகவுக்கு 2026 கண்டிப்பாக வந்து ஒரு ராஜ்யசபா வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, கொடுக்க முடியல. அதனால வந்து 2026 கண்டிப்பாக வந்து கொடுக்கப்படும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தோம்னா தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் வந்து KP Munusamy அவர்கள் வந்து அறிவிச்சாரு. அதன் பிறகு பிரேமலதா வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஜனவரி 9ஆம் தேதி அப்போ நாங்கள் மாநாடு வைப்போம், அந்த மாநாடுல தான் வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டணியை வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு எகத்தாளமாக பேசினாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பெருந்தன்மையாக வந்து அதிமுக வந்து எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தேமுதிக வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதான் கூட்டணியே இல்லை, ஒன்றும் இல்லை, இப்போலாம் அறிவிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவும் மனசு கஷ்டமாகவும் பேசினாங்க. இதை தான் நம்ம வந்து சொல்கிறோம், பாமக வந்து கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே தெரியும், 2024 நைட்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் வந்து கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. காலையில் 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வீட்டு வாசலில் வந்து எல்லாரும் வந்து கத்திட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து உள்ளே போயிட்டு இது மாதிரி வந்து கூட்டணிக்காக தான் வந்து உங்கள் பையன் வர சொன்னார்னு சொல்லி எல்லாமே வந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டு வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து அது பல பஞ்சாயத்துகள் வந்து இழுத்து விட்டுருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்து பாமகவும் தேமுதிகவும் ஒன்றுன்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து தெரியும். இவங்களும் 2-3 இடத்துல பேசுவாங்க, இவங்களும் இப்போ 2-3 இடத்துல ஏற்கனவே வந்து பேசியிருந்தாங்க, இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே வந்து பெட்டர் சாய்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து, அதாவது அவங்க நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு இல்லை, அதாவது அந்த கட்சிகள் வந்து நல்லா இருக்கணும். எப்படி பாமகவும் தேமுதிகவும் அவங்க வந்து நல்லா இருக்காகவே இங்கே கூட்டணி போகலாமா அங்கே கூட்டணி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தேமுதிக தொண்டர்களுக்கு ஒரே ஒரு விருப்பம் என்ன அப்படின்னா அதிமுகவுடன் தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக தொண்டர்களுக்கு வந்து ஒரு விருப்பமாகவும் இருக்குது. மீண்டும் அதாவது இந்த ஜனவரி வரைக்கும் எந்த கூட்டணியும் அறிவிக்காமையே வந்து பார்த்தோங்கன்னா திமுகவுடன் பேசுறது, அதிமுகவுடன் மறுபடியும் பேசுறது, இல்லை பிஜேபியுடனும் மறுபடியும் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தேமுதிகவின் செயல்பாடு மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது மாதிரி வந்து அதிமுகவுடனும் கூட்டணி பேசுறது, திமுகவுடனும் கூட்டணி பேசுகிற விவகாரங்கள் மக்களாகிய உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.